Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோயமுத்தூரில் இந்தியா டுடே என்க்ளேவ் நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. திமுகவுக்கு எதிர்ப்பான அலை இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு பேசுகிறார். அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வெற்றி உறுதி அப்படின்றத வந்து அண்ணாமலையே சொல்கிறாரே அப்படின்னும் போது பெரிய ஆச்சரியமாக இருக்குதா? இல்லை உண்மை அதுதானா? இல்லை அண்ணாமலை ஏன் திடீர்னு இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்?
இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு அண்ணாமலை இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூட பேசுவார். இதோட அருமையான பாராட்டு பத்திரம் கூட வாசிப்பார்.
இல்லை என்ன காரணம் திடீர்னு அதுக்கு? இல்லை ஏதாவது பாஜகவில் பொறுப்பு இல்லாத இருக்கிறனால ஒரு அதிருப்தியினால் அப்படி வெளிப்படுத்துறதுக்காக பேசுகிறாரா? இல்லை வேறு ஏதாவது திட்டம் நோக்கம் இருக்கிறதா?
விரக்தியின் உச்சத்தில் இருக்கார். நீங்கள் வந்து என்னை மாநில பதவியிலேருந்து தூக்குனீங்க, அதுக்கு பதிலாக இன்னொரு பதவி தரேன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் தரல. வரவன் போகிறவங்களாம் என்னை கேலி பண்ணிகிட்ருக்கான். சமூக வலைதளங்களில் கோவையில் அவர் மிகப்பெரிய சொத்தை வாங்கி விட்டார்னு பாஜகவில் இருக்கிற முக்கியமான நபர்கள் சோசியல் மீடியாவில் போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. இந்த அவமானத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நான் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தால் இதெல்லாம் நடக்குமா? என்னை எதுக்கு இப்படி டார்கெட் பண்ணுறாங்க? நீங்கள் யாருமே தட்டி கேட்கலையே. பாஜகவில் இருக்கிற முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்களே இதை வந்து ட்விட் போடுறாங்க. மத்திய பாஜக இதை கண்டிக்கலை. அப்போ எனக்கு எதிராக பாஜகவில் சதி நடக்கிறது, எத்தனை நாள் பொறுத்துன்னு இருக்கிறது? சரி, நான் என் பாட்டுக்கு நான் ஒரு வேற அரசியல் எடுக்கிற கையில்.
இப்போ பாஜக மாநில தலைவராகவே அண்ணாமலை இந்த நேரம் இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் திமுக ஆட்சியை பற்றி என்ன கூறியிருப்பார்?
ஆ இப்போ கேட்டீங்க, கரெக்டான கேள்வி கேட்டீங்க. எப்படி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாரு. ஜெர்மன் பயணத்தில் என்ன லாபம், லண்டன் பயணத்தில் என்ன லாபம், இந்த பத்து நாட்களில் என்ன நடந்ததுன்னு நொடிக்கு நொடி அங்கே அந்த ரெண்டு நாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கெல்லாம் போனார் வந்தார்ன்றதை கடுமையாக விமர்சிச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான மனநிலை இல்லை அப்படின்னு சொல்கிறார்ல, என்ன மாதிரி மனநிலை இருக்குன்னு போட்டு இன்னும் அப்படியே எண்ணெய் ஊற்றி கொளுத்தி எரிய வச்சிருப்பார். அப்படிப்பட்ட நபர் திடீரென்று ஒரு கட்சி தொடங்கி திமுக கூட்டணி வச்ச மாதிரி இப்போ இதுவரைக்கும் இருக்கிற இன்டாக்ட் கூட்டணி விட இன்னொரு வலிமையான கூட்டணி போல தமிழ்நாட்டில் இதுவரை திமுகவுக்கு எதிராக மனநிலை இல்லை, இனிமேல்லாம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறார். ஒரு ரெண்டு சொன்னதுக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கா?
இல்லை எ எதிரான மனநிலையே இல்லைன்னு சொன்னால் இந்த தேர்தலில் பாஜக இப்பயே போட்டி போடாமல் தவிர்த்துக்கலாமே.
எந்த அளவுக்கு இல்லை? அதான் சொல்கிறேன், நாலரை வருஷம் எதிரான மனநிலை இல்லைன்னு இவர் சொல்லும்போது இன்னும் இருக்கிற எட்டு மாதத்தில் மட்டும் இந்த அணியை ஆளுங்கட்சி அணியை பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணி எதிர்த்து பிரச்சாரம் செய்து மக்களை வந்து திரட்டி நீங்கள் வந்து அதி திமுக ஆட்சியில் நகர்த்திட முடியுமா?
இல்லை, அதில் அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக தனித்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக தலைமை இந்த மாற்றத்தை முடிவு செய்தது. அதான் முன்னாள் மாநில தலைவரை மாற்றுறாங்க. இந்த கூட்டணி ஆட்சிக்கு வருமா அப்படின்றதுக்கு எதிரான மனநிலை இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் கூட்டணி வைக்கிறதுலையும் அர்த்தம் கிடையாது. இந்த கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுலையும் அர்த்தம் இல்லை. அண்ணாமலையே சொல்லிட்டார் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அப்படிதானே நிறைய பேர் பேசுவாங்க அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்.
ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற அரசியல் செய்கிற யாராவது ஒருத்தர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒத்துப்பாங்களா? ஃபஸ்ட்டு உண்மையிலே அப்படி மனநிலையே இல்லை என்றாலும், திமுக ஒரு நல்லாட்சி புரிந்து விட்டது என்றாலும், அது வந்து எதிர் பக்கத்தில் இருக்கிற, அது வலிமையாக எதிர்க்கிற பாஜகவில் இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லுவாரா, ஒத்துப்பாரா? எப்படி பேசணும்? குறைந்தபட்ச அரசியல் புரிதல் இருந்திருந்தால் திமுகவுக்கு எதிரான மனநிலை இருக்கிறது, திமுக எப்படிலாம் ஊழல் செய்கிறது, நீங்கள் தானே கவர்னர்கிட்ட ட்ரங்கு பொட்டியில் போய் புகார் பட்டியல் வாசித்தீங்க. மத்தியில் இருக்கிற எம் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் திமுக சார்ந்தவர்கள் என்ன ஊழல் பண்ணாருன்னு அறிக்கை விட்டீங்க. இவங்க பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி ஊழல் செய்தார்கள்னு பொட்டி பட்டியாக ட்ரங்கு பொட்டியில் கொண்டு போய் கவர்னர்கிட்ட புகார் மனு கொடுத்த அந்த அண்ணாமலை தமிழ்நாட்டில் தொடை தெரியப்படும் ஆளுங்கட்சி என்று பேட்டி கொடுக்கிற அண்ணாமலை அந்த புகார் கொடுத்த பிறகு எல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு திமுக எதிராக மனநிலை இல்லைன்னா உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி எதுக்கு நீங்கள் போட்டி போடுறீங்க, எதுக்கு பிரச்சாரம் பண்ண போறீங்க? விட்டுருங்க. இந்த ஏழு எட்டு மாதத்தில் என்ன நடந்துட போகுது?
இப்போ பாஜக மாநில தலைவராக அவர் இருக்கும்போது கேள்வி கேட்டால் பாஜகவுக்கு எதிராகவோ அல்லது அண்ணாமலைக்கு எதிராகவோ ஒரு கேள்வி இருந்தால் அண்ணா அறிவாலயத்தில் இரநூறுவா உண்டுண்ணே அப்படின்னுவார்.
அதாவது
இப்போ அண்ணாமலை இப்படி பேசியிருக்காரு, அப்போ மற்றவங்க என்ன சொல்லுவாங்க?
அவருக்கும் Payment கிரெடிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது இரநூறா நூற்றம்பது ரூபா நமக்கு தெரியாது. அதை விட கொஞ்சம் பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் வலிமையான தலைவர், இவர் பேசினா வந்து மீடியாவை விட அதிக பப்ளிசிட்டி கிடைக்குன்னு திமுக நினைக்கலாம். இவ்வளோ பேமெண்ட் கிரெடிட் எவ்வளோ ஆச்சுன்னு அடுத்த ப்ரெஸ் மீட்டில் மக்கள் கேட்கணும். நம்ம மீடியா மக்கள் கேட்டு தெளிவு பெறணும். சார் இப்படி ஒரு பதில் சொல்லிக்கிறீங்க, இந்தியா டுடே என்க்ளேவில் இப்படி ஒரு பதில் சொல்லிக்கிறீங்க, எவ்வளோ கிரெடிட் ஆச்சு அப்படின்னு கேட்கணும். உண்மையிலே பச்சையாக கேட்டு பதில் வாங்கணும்.
முன்னாள் அமைச்சர் கே ஏ sengottaiyan அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், ஒன்றுபடுத்த வேண்டும் அப்படின்னு பத்து நாள் கெடுலாம் எடப்பாடிக்கு விதித்தார். பத்து நாளைக்குள்ளே அவர் செய்யலைன்னா அந்த வேலையை நானே செய்வேன்னாரு. திடீர்னு மனநிலை சரியில்லை, ஹரித்துவாருக்கு மன அமைதிக்காக போகிறேன், ராமரை பார்க்க போகிறேன்னாரு. ஆனால் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து அதிமுகவில் வலிமை பெற என்ன செய்ய வேண்டும், ஒற்றுமைப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்று அமித்ஷாவிடம் கூறினேன், நிதியமைச்சரிடம் கூறினேன் அப்படின்றார். பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களிடம் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று ஏன் கூறுகிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை எல்லாரும் கேட்பாங்கல்ல.
அதாவது இதுவரை இந்தியாவில் எத்தனையோ வந்து பக்தி புராணங்கள் கதை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பல ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் சொல்லியிருப்பார்கள், புத்தகங்களில் படித்திருக்கலாம், சினிமாவில் பார்த்திருக்கலாம், டிவி சீரியலில் பார்த்திருக்கலாம். இதுவரை இந்திய புராண சரித்திரத்திலேயே இல்லாத அளவுக்கு ஹரித்துவார் ராமர் இடம்பெயர்ந்து டெல்லிக்கு வந்திருக்கிறார். அந்த டெல்லிக்கு இடம்பெயர்ந்த ஹரித்துவார் ராமரை sengottaiyan சந்தித்திருக்கிறார். இதில் என்ன உங்களுக்கு கோபம்?
இல்லை, அவர் பார்க்குற மனிதர் எல்லாமே ராமர் ரூபத்தில் தெரிகிறார் அப்படின்றீங்களா?
அப்படி கிடையாதுங்க. நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, இதுவரை எந்த புராணத்திலும் இல்லாத ஒரு செய்தி செங்கோட்டையின் வாழ்க்கையின் மூலமாக இந்திய மக்களுக்கு தெரிந்திருக்கு. ஹரித்துவார் ராமர் அவர் என்ன சொன்னார்? மன அமைதிக்காக ஹரித்துவார் செல்கிறேன், ராமரை தரிசிக்க போகிறேன். அந்த ஹரித்துவார் ராமர் தான் டெல்லிக்கே வந்து அமித்ஷா வடிவில் செங்கோட்டையின் முன்பு தோன்றியிருக்கிறார். அப்படி எடுத்துங்க. அவர் மன அமைதி கிடைச்சதா கிடைக்கலையா, அதிமுக ஒன்றிணைதா ஒன்றிணைலையா, அதை பற்றி என்ன கவலை உங்களுக்கு? இதுவரை யாருக்காவது அப்படி ஒரு தரிசனம் கிடைச்சிருக்குமா? ஒரு கடவுள் ஒரு நகரத்திலிருந்து டெல்லி கிளம்பி வந்து அவர் சந்தித்திருக்கிறாரு, அதை பற்றி கேள்வி கேளுங்கன்னா நீ அதிமுக ஒன்றிணையணுமா ஒன்றிணையக்கூடாதா, வந்து ரயில் விடணுமா ரயில் விடக்கூடாதான்னு கேட்டால் எப்படிங்க?
இல்லை, அது sengottaiyan அப்படி சொல்லி நான் ராமரை டெல்லி செங்கோட்டையில் பார்த்துட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த கேள்வியே வந்திருக்காது.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், குறைந்தபட்சம் ஒரு மனிதர், நான் வந்து பேட்டி கொடுக்குறார் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில், எங்கே போகிறீங்க? ஹரித்துவார் போகிறேன். எதுக்கு? மன நிம்மதிக்கு ராமரை பார்க்க போகிறேன். அப்படிப்பட்ட நபர் அமித்ஷாவை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன்னு சொல்கிறாரு. கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கணும்ல. குறைந்தபட்சம் ஒரு அரசியல்வாதியாக செங்கோட்டையின் மீது ஆயிரம் விருப்பு வெறுப்பு இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அந்த ஊர் மக்கள் ஒரு பத்து பேர் ஆதரிக்கணும்னு வச்சுங்க, அந்த பத்து பேர் கூட வந்து என்ன நினைப்பாங்க, என்னடா நேற்று ஏர்போர்ட்டில் இப்படி சொல்லிட்டு போனார், மறுநாள் காலையில் இப்படி சொல்கிறார், உண்மையிலே அதிமுக ரத்தம் அவர் உடம்பில் ஓடுகிறதுன்னு நொட்டினாங்களே, விளம்பரம் கொடுத்தாங்களே, அறிக்கை கொடுத்தாங்களே, எங்கே போய் சொல்லுவீங்க? அதிமுக ஒன்றிணைவதற்கு நீங்கள் அமித்ஷா பார்க்கணுமா?
இல்லை, ஒருவேளை இது அரசியல் சாணக்கியம் அப்படின்னு சொல்லலாமா?
எது சாணக்கித்தனம்?
ஆ, நீங்கள் நான் வந்து ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தது மிகப்பெரிய சாணக்கியத்தனம் அப்படின்னாக்க.
அதாவது நான் முதல்ல இந்த பேட்டியிலே சொன்னேன், மன அமைதிக்காக ஈரோடில் எத்தனையோ கோயில் இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனையோ கோயில் இருக்குது, ஹரித்துவாரில் ராமர் கோயிலே இல்லை, அங்கே சிவன் தான் ஃபேமஸுங்கிறாங்க. ரெண்டாவது, ராமர் கோயிலை பார்க்கணும் அயோத்திக்கு தான் போகணும், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. மற்றபடி பல ஊரில் ராமர் கோயில் இருக்கலாம், சென்னையிலே ராமர் கோயில் இருக்கலாம், நீங்கள் சென்னைக்கு வெளியே இருக்கலாம், இல்லை கேரளாவில் இருக்கலாம், கர்நாடகாவில் இருக்கலாம். அதெல்லாம் விட்டு நீங்கள் அங்கே போகிறேன்னு சொன்னது முதல் பொய் ஒன்று. இரண்டாவது பொய், நீங்கள் போய் மத்திய உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் பார்த்தது எதுக்கு பார்த்தீங்க? ஒன்றிணைவதற்கு. அதிமுக ஒன்றிணைவதற்கு நீங்கள் போய் மத்திய பாஜகவில் இருக்கிற தலைவர்களை பார்த்தால் அது வந்து சாத்தியமாகிடுமா? இதுவரை நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எடப்பாடி கோச்சிப்பார்னு பிரதமர் வரும்போதும் போகும்போதும் ஒரு தரிசனம், எப்படி ஒரு பொக்கே கொடுக்குறேன், ஒரு சால்வை கொடுக்குறேன்னு சொன்ன ஓபிஎஸ்க்கு அழைப்பில்லை, எடப்பாடி கோச்சிப்பார். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டில் எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, சென்ட் ஆஃப் ரிசீவிங் டிவி கேட்குறாரு, அவருக்கு அழைப்பில்லை, எடப்பாடி கோச்சிப்பார்னு. சரி, என்டிஏ கூட்டணியில் இருக்கிற ஜான் பாண்டியன் அவங்க கட்சி மாநாடு நடத்துகிறார் திண்டுக்கல்ல, அந்த மாநாட்டுக்கு டிடிவி அழைப்பில்லை, ஏன்னா எடப்பாடி கோச்சிப்பார். ஜி கே மூப்பனாருடைய நினைவஞ்சலி கூட்டம், அதுக்கு அழைப்பில்லை, எடப்பாடி கோச்சு. இப்படி எதுக்கத்தாலும் எடப்பாடி கோச்சிப்பார் கோச்சிப்பார்னு பாஜக நினைக்கிற வேளையில், அப்படி நினைத்து கூட்டணியை உதறி கொண்டிருக்கிற வேளையில் அந்த அதிமுக இருக்கிற செங்கோட்டையனை இந்த பாஜக பார்க்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ எடப்பாடி கோச்சிக்க மாட்டாரா?
இல்லை, எடப்பாடி கோச்சுக்கிட்டுன்றதுக்காக இப்போ செய்கிறாங்களா இப்போ இதை?
இப்போ எடப்பாடி கோச்சிக்கிட்டா எதுக்கு அந்த கூட்டணியில் வச்சுக்கணுங்க?
இல்லை, எடப்பாடி கோவம் வரட்டும் அப்படின்ற மாதிரி கோவம் வந்து நீ கூட்டணி விட்டு வேணான்னு போயிடுவேன் நீனு அப்படின்னு ஒரு அந்த அந்த ஒரு ஒரு கேம் ஷோ மாதிரி பார்க்குறாங்களான்ற.
ம் அதாவது இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அதிமுக வந்து கூட்டணி வேண்டாம் என்று ஒதுங்கிய பிறகு நீங்கள் அழைத்து, இதே மாதிரி தான் செங்கோட்டையன் மாதிரி எடப்பாடியும் மீடியா கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டு தான் டெல்லிக்கு போனார். நான் வந்து எங்கள் கட்சி ஆஃபீஸ் பார்க்க போகிறேன்னு. ஆனால் அங்கே போன பிறகு கூ அங்கே போய் மீட் பண்ணி கூட்டணி வச்சுட்டாங்க. அதன் பிறகு இங்கே அறிவித்தார்கள். ஏன் பார்த்தீங்கன்னு கேட்டதுக்கு விளக்கம் வரல. ஆனால் கட்சி தலைவர் சரி, அது கூட வந்து பரவாயில்ல, அவர் இதுக்கோ போனார், சந்திச்சார், அப்புறம் கூட்டணி ஏற்பட்டது. நீங்கள்
ஆனால் அதுக்கே க அது கடுமையான விமர்சனத்தை எடப்பாடி எதிர்கொண்டார் தானே.
எதிர்கொண்டார்.
ஆமாம், டெல்லியிலையும் போய் அங்கே இறங்கிட்டு கூட நீங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு பார்க்க வந்தேன், சேரை பார்க்க வந்தேன், மூணு கார் மாறி போனீங்கன்னு இன்னி வரைக்கும் திமுக அந்த விமர்சனத்தை பண்ணிட்டு தானே இருக்குது.
ஆமாம், எடப்பாடியை மிரட்டி கொண்டு போய் ஒரு திருட்டு கல்யாணம் செய்தது போல் செய்து கொண்டு நீங்கள் திரும்பவும் அதே கட்சியில் இருக்கிற ஒருத்தரை டெல்லி கூட்டின்னு வந்து பார்க்குறீங்கன்னா எத்தனை திருட்டு கல்யாணத்துக்கு பாஜக துணை போகும்? எத்தனை முறை தாலி கட்டிப்பீங்க?
இப்போ வலிமை பெற வேண்டும் என்பதற்காக பார்த்தேன்னு செங்கோட்டையன் சொல்லிட்டு வந்தார். sengottaiyan வந்து கோவையில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் உண்மையிலேயே ஹரித்துவார் போய் ராமரை பார்த்து மன அமைதி பெற்றிருப்பாரோ இல்லையோ தெரியல, அந்த ஒரு நல்ல மன அமைதியோடு மகிழ்ச்சியோடு தான் பேசுகிறார். அடுத்த கட்டம் என்ன நடக்கும்? அமித்ஷா எடப்பாடி டெல்லிக்கு அழைப்பாரா, இல்லை அதிமுகவில் என்ன செய்ய வேண்டும், செங்கோட்டையனுக்கு மீண்டும் கட்சி பதவி பொறுப்புகளை வழங்க வேண்டும், இல்லை பொதுச் செயலாளர் பதவியை பொதுக்குழு கூட்டி மாற்றுங்க, இப்படி ஏதாவது டைரக்ஷன் வருமா?
எனக்கு தெரிந்து செங்கோட்டையன் மீது இப்போ ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க ஒரு முடிவு செய்திருக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம், நவம்பர் மாதம் வரை எங்களை தொந்தரவு செய்யாதீங்க, நாங்கள் பீகார் எலெக்ஷனில் ரொம்ப டிஸ்கஷனில் இருக்கிறோம், எங்களுக்கு பீகார் எலெக்ஷன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ்நாடு கூட்டணி விவகாரத்தை ஒரு தள்ளி வைத்திருப்பதாக ஒரு தகவல். இப்போ இந்த பிரச்சனை வந்த பிறகு டெல்லி பாஜக நாங்கள் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு தான் வருவோம் நாங்கள். ஆனால் செங்கோட்டையனை பார்த்துருக்காங்களே, நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி என்ன கோச்சுக்கு போகிறார், என்ன நடவடிக்கை போகிறார்ல. எனக்கு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று வருது. இதே sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பத்து நாள் கெடு கொடுக்குறார். ஒரு இடத்திலாவது திமுக பற்றி விமர்சித்திருப்பாரா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு நாலரை வருஷம் தரல எதிர்கட்சியா ஏதாவது விமர்சனம் பண்ணியிருப்பாரா? திமுகவுக்கு எதிராக எங்கேயாவது பேட்டி, ஆர்ப்பாட்டம் எதை நடத்தியிருப்பாரா? அப்போது நீங்கள் திமுகவை இன்ற அளவுக்கு நீங்கள் அந்த அதிமுகவில் எதிர்க்கிற ஒரே நபர் எடப்பாடி தான். நீங்கள் அதிமுகவில் எந்த அமைச்சர்களும் எதிர்க்கல, sengottaiyan மட்டுமல்ல, எந்த முன்னாள் அமைச்சர்களும் இன்னைக்கு திமுக எதிர்த்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது வரைக்கும் நடத்ததில்லை. இது ஒன்று ரெண்டு அங்கங்கே நடந்தது இல்லை. இப்போது ஒரு தனி மனிதராக எடப்பாடி போராடி கொண்டிருக்கிறார். நீங்கள் கட்சி ஒன்றிணை என்பது கூட கொடுங்க, நீங்கள் திமுக பற்றி ஒரு வாய் திறக்காத sengottaiyan ஆட்சி மாற்றத்தை பற்றி எது கவலை உங்களுக்கு? நான் கேட்குறேன் சரியா? எங்கேயாவது ஒரு இடத்துல sengottaiyan திமுக எதிராக பேசியிருப்பாரா? பேசலை. ஆனால் ஆட்சி மாற்றம் வரணுன்றீங்க. ஆட்சி மாற்றம் எப்படி சும்மா வருமா? இப்போ ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசின்னு இருக்கார் ஒவ்வொரு ஊர்லேயும். எங்கேயாவது இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது அந்த அம்மா எதிர்ப்பறிக்கை விட்டால் அது வேறு மாதிரி அரசியல். ஆனால் இன்றைக்கி அன்றைக்கி யாரும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் யாருக்கும் இல்லை. அப்படி இருந்தும் திமுகவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலன்னு பரவாயில்ல, ஊதுனம் செய்கிற மாதிரிலாம் பண்ணுறீங்க. கட்சியில் இருந்து கொண்டே நீங்கள் எடப்பாடிக்கு வந்து எதிராக கொடி பிடித்தால் அது அதிமுக கட்சிக்கு என்ன மாதிரியான சேதாரத்தை ஏற்படுத்தும்? ஒட்டுமொத்தமாக எல்லாரும் என்ன எடப்பாடியை மாற்றணும்னு நினைக்கிறீங்க. சரி, எடப்பாடி அகற்றி விட்டு வேறொருத்தர் வந்தால் இந்த கட்சி வந்து டேக் ஆஃப் ஆகிடுமா? யோசித்து பாருங்க. ஒரு அந்த கட்சி ஒரு தமிழ்நாட்டுக்கு திமுக எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அதிமுக முக்கியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். வேறு ஏதாவது ஒரு கட்சி உள்ளே வந்தால் இன்னும் குழப்பம் வரும், அரசியல் நிலையற்ற தன்மை வரும். அது குறிப்பாக பாஜக கால் ஊன்றி விட்டால் அதை விட ஒரு மோசமான நிலை தமிழ்நாட்டுக்கு வேறு எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்க்கிற கட்சி திமுக ஆன்டி பாஜக ஓட்டு வாங்கிட்டு அரசியல் பண்ணுது. அதற்காக தான் அதிமுக ஆசைப்பட்டது. ஆனால் வேறு வழி இல்லாமல் திருட்டுத்தனமாக அதில் ஒன்று சேர்ந்துட்டீங்க. ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் எடப்பாடி காலை பிடிச்சி கூட இழுக்க வேணாம், அவர் ஏணிலிருந்து இறக்க வேணாம். அதிமுக வலிமை பெறுவதற்கு யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூட தெரியாமல் அமித்ஷாவை பார்த்தேன், நிர்மலா சீதாராமன் பார்த்தேன் சொல்கிறாருன்னா இவரை போன்ற தலைவர்கள் அதிமுகவுக்கு தேவையா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
செங்கோட்டையனை அமித்ஷா மீட் பண்ணது அப்படின்ற இந்த விஷயம் வந்து எடப்பாடிக்கு ஏதாவது ஒரு ஷாக்கிங்காக இருந்திருக்குமா? இல்லை sengottaiyan மீது இன்னும் கடும் நடவடிக்கைக்கு போவாரா? இல்லை கொஞ்சம் சாஃப்ட் பெடலுக்கு வருவாரா எடப்பாடி?
டெல்லிக்கு போகும்போதே நிச்சயமாக எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா கோயம்புத்தூர் டு டெல்லி ஃப்ளைட்டு போயிட்டு ஹரித்துவார் போகிறன்றவர் ரகசியமாக கூட போயிருக்கலாம். பல முறை ரகசியமாக டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள் சந்தித்தவர் தான் sengottaiyan. இந்த முறை வெளிப்படையாக சொல்கிறாருன்னா என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பார்த்துக்கலான்னு போகிறார். ஆனால் இனிமேல் sengottaiyan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எடப்பாடி என்ன செய்யணும்னு நான் விரும்புகிற ஒரு பத்திரிகையாளராக, நீங்கள் மத்திய பாஜகவுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யணும். இன்றைக்கு மாலை நடக்கிற பிரச்சாரத்திலோ அல்லது ஒரு அறிக்கையின் மூலமாகவோ தொடர்ச்சியாக நாங்கள் கூட்டணி வந்து உங்களோடு வைத்து கொண்டோம், தலைவர் என்ற முறையில் என்னோடு நீங்கள் பேசுவது தவறில்லை, ஆனால் கட்சியில் இருக்கிற பலரையும் அழைத்து இப்படி டெல்லியில் வந்து சந்திப்பது நாகரிகமா, அரசியல் முறையா, இது கூட்டணி தர்மமா? இது பாஜகவுக்கு எச்சரிக்கையாக கூட இல்லை, குறைந்தபட்ச கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் இப்படி போன்ற செயல்களை இனியாவது செய்வதை தவிருங்கள் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாதான் அல்லது பேசினால்தான் இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இல்லை என்றால் பாஜக தங்களுடைய சில்மிஷ வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்கும்.
இல்லை, இதை தான் திமுகவிலும் திமுக கூட்டணி கட்சிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கையாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்களா? அதாவது பாஜக அதிமுகவே விழுங்கிவிடும் அப்படின்னு சொன்னப்ப எடப்பாடி பழனிசாமி அதை பொருட்படுத்தாமல் அதை எப்படி விழுங்கிடும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அந்த சூழல் வந்திருக்குதா?
வந்துடுச்சே. நீங்கள் இவ்வளோ இப்போ சொன்னார்ல, அது எப்படி விழுங்கிடும், அது எப்படி கூட்டணி வந்து கபலீகரம் செய்துவிடும் இப்படிலாம் சொன்னவர் பார்த்தீங்களா? உங்களால் நீக்கப்பட்ட ஒரு நபரை கட்சியில் உங்ககிட்ட ரொம்ப முரண்டு பிடிக்கிறார், தலைமையை எதிர்த்து பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுத்த பிறகு நீங்கள் நீக்கிறீங்க, உங்களுக்கு பார்க்குறாங்களே. நீங்கள் கோச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருக்கிற சில கட்சியினுடைய தலைவர்களே கூப்பிட மறுக்கிற பாஜக உங்கள் கட்சியில் ஒருத்தர் கூப்பிட்டு வச்சு பார்க்குறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? திமுக கூட்டணிகள்லாம் வந்து எச்சரிக்கை செய்ததல்ல, பல மாநிலங்களில் பாஜக செய்வது இதுதான். ஏதாவது ஒரு கட்சி விழுங்கி விட்டு அங்கே வந்து தன்னுடைய கட்சி வளர்ப்பது தான் பாஜகவுடைய வேலை. ஏன்னா ஒரு ஸ்டேட்டில் ரெண்டு மாநில கட்சிகள் வலிமையாக இருந்தால் ஒரு மாநில கட்சி கபலீகரம் செய்வது, அது எந்த கட்சி என்பது அவர் தான் முடிவு செய்வாங்க. திமுகவை வந்து கபலீகரம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு அதிமுக தான் கிடைச்சிருக்கு. அதிமுக இடம் கொடுத்தால் செய்வார்கள். நீங்கள் வந்து திண்ணையில் படுத்துன்னு இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு பெட்ரூமில் வந்து பிடிச்சிக்கிட்டு உங்களை வெளியே தள்ளுறது தான் பாஜகவோட வேலை. இதை உணரவில்லை என்றால் எடப்பாடிக்கு எப்போதுமே வந்து இந்த கட்சியை பற்றி கவலையில் தான் நினைக்க வேண்டியிருக்கு.
அதாவது sengottaiyan எழுப்பிய பிரச்சனை கட்சிக்குள்ளே வலிமையாக்கணும், ஒன்றிணைக்கணும், அப்போ தான் தேர்தலில் வெற்றி அப்படின்னாரு. இது வந்து எல்லா இடங்கள்லையும் மக்கள் கட்சி தொண்டர்கள் பேசுகிறது தான் நான் பேசுகிறேன், இது என்னுடைய குரல் அல்ல அப்படின்றது செங்கோட்டையனுடைய கருத்து, கோரிக்கை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒருவேளை எடப்பாடி, ஏன்னா sengottaiyan டெல்லியோடு தொடர்பு வைத்திருக்கிறார், அதையெல்லாம் தவிர்க்கணும், இங்கே இந்த மாதிரியான பேச்சை ஓரளவு புறம் தள்ளணும் எப்படின்னா இந்த சேர்க்கிற விஷயங்களில் கட்சியில் யாரை இணைக்கணும் அப்படி ஏதாவது ஒரு முடிவுக்கு எடப்பாடி வருவாரா?
அதாவது sengottaiyan பேட்டி கொடுக்கும்போது நிருபர்கள் கேட்குறாங்க, யாரையெல்லாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும், அது பொதுச் செயலாளரின் விருப்பங்கிறார்ல. உண்மையிலே எடப்பாடி என்ன பண்ணுன்னா, தலைமை கழகத்துக்கு வந்து ஓபிஎஸ், sengottaiyan, டிடிவி, சசிகலா இந்த நான்கு பேரை தவிர மற்ற எல்லோரும் கட்சியில் வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யாரெல்லாம் சேரலாம்னு சொல்ல தேவையில்ல. ஏன்னா இவர் சொன்னார்ல, யாரை சேர்க்கலான்னு கேட்கும்போது இவர் பேரை சொல்லியிருக்கணும். அது பொதுச்செயலர் விருப்பம்ட்டார்ல. பொதுச்செயலர் வந்து அவர் விருப்பப்படி இவங்க நாலு பேரை தவிர மற்றவர்கள் கட்சியில் சேர்ந்து கொள்ளாமல் அறிக்கை விட்டால் போதும். ஒவ்வொரு மாவட்டத்தில் பிரிந்து கிடப்பவர்கள், இந்த அணியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் வந்து கட்சி சேர்ந்தால் போதும். அதுவே வந்து அதிமுக வலிமை வந்துடும். இந்த நாலு பேரால் என்ன இருக்குது நன்மை? இல்லைன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நன்றிங்க சார்.
நன்றி.